இந்தியன் வங்கி கிளை மேலாளருக்கு எனக்கு 3 கேள்விகள் இருக்குது. ஒன்று, இந்தியன் வங்கி கிளையில் வாடிக்கையாளர்களை மிகவும் கண்ணியக்குறைவாக நடப்பது ஏன்? ஒரு கொஸ்டின் கேள்வி. கிராம பகுதியான கருங்காலக்குடியில் தமிழ் தெரியாத கிளை மேலாளரை பணி அமர்த்தி மக்களை மிகவும் துன்பப்படுத்துவது ஏன்? 2. மூணாவது, வங்கி சேவையை பெற வரும் வாடிக்கையாளர்களை நீண்ட நேரம் காத்திருக்கச் செய்வது ஏன்?
பொதுவாக வந்து வட மாநிலத்தில் உள்ளவங்களை வந்து வங்கி மேலாளராக போடுறதும், இங்கே உள்ளவங்களை வந்து வட மாநிலத்துக்கு போடுறதும், வட மாநிலத்தில் உள்ளவங்களை இங்கே போகிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பாலிசி. அதில் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டோட பாலிசியில் நம்ம வந்து தலையிட முடியாது. அதில் என்னடா அதுக்காக என்ன செய்வாங்க, மேலாளர் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தாலும் அசிஸ்டன்ட் மேனேஜர் இருப்பார். அவர் வந்து தமிழில் உள்ளவங்க தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அவர் இவங்களுக்கு வந்து என்னட்டா ஒரு கிராமத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு மாநிலத்திலேயோ போய் இவ்வளோ நாள் பணி வேலை செய்யணுன்றது வந்து மத்திய அரசே வந்து ஒரு கொடுத்து அதன் அடிப்படையில் தான் இவங்கெல்லாம் வர்றாங்க. நம்ம மக்கள் அங்கே போவாங்க. அது மாதிரி அதுக்கு தான் அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சார் சொன்ன மாதிரி யாரையும் வந்து பேங்கில் வந்து அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. எல்லாருமே மக்கள் தான். மக்கள் வந்து நீங்கள் தான் வந்து கடவுள். நான் எங்கள் அடிப்படையில் சொல்கிறேன், உங்களை வச்சு தான் பேங்கே ஓடுது. அப்போ நீங்கள் இல்லைன்னா பேங்கு கிடையாது, கரெக்டுங்களா? அந்த அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா எங்களுக்கு வர்ற கஸ்டமர் வந்து இந்த வில்லேஜில் உள்ளவங்க வர்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. ஒன்று ஒன்றுக்கும் அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. சாதாரணமாக வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்குக்கும் நேஷனல் பேங்க்குன்னா நாங்கள் சர்வீஸ் கொடுத்தே ஆகணும். ப்ரைவேட் பேங்க் என்ன செய்வாங்க, ஒரு கொஞ்சோண்டு அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு பெரிய பாலிசியை வச்சுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. இங்கே சாதாரண ஒரு கை நாட்டு போடுறவங்களுக்கு முதற்கொண்டு நம்ம என்ன செய்யணும், சர்வீஸ் பண்ணுறது நாம் அடிப்படையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா சரி, வர்ற கூட்டங்களை தெரியாதவங்களுக்கு எழுதி கொடுக்குறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க பேங்க்லேருந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நார்மலாக எடுத்துக்கிட்டோம்னா வந்து ஒன்று பேங்க்கில் செய்வாங்க, இல்லைன்னா பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட எழுதி வாங்கி செய்வாங்க. அதே மாதிரி கேஷ் கவுண்டர் வந்து காலைல எடுத்தவொடனே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்ட்ரி போட்டு தான் நம்ம பேங்க்கை நிறையா வர்றாங்க. பணம் வந்திருக்கா வரலையான்னு. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, காலைல எழுந்தோடனே வயசானவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நான் பார்த்த வரைக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டமே நிற்கும். என்ன இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்தா என்ட்ரி போட வந்திருப்பாங்க. மீதியில் ஒன்றா பணம் கேஷ் கவுண்டரில் வாங்காமல் வெளியிலே 2 மிஷின் போட்டு அவங்கள்ட்ட கேஷ் பணம் கட்டுறதும் பணம் வாங்குறதுக்கு உண்டான வழிகளை அங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க அந்த சர்வீஸ் கொடுத்துட்றாங்க. நேஷனல் பேங்க்கில் இந்த ஒரு 2க்கு 3 மிஷின் கூட வச்சுருக்காங்க. ஒரு கேஷ் கவுண்டரும் ஒரு சீப் கேஷ் கவுண்டரும் மீதி உள்ள 2 கேஷ் கவுண்டரும் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அந்த சேவையை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது வந்து யாரையும் வந்து அவமானப்படுத்தணும் கிடையாது. ரொம்ப நேரம் நீண்ட வைக்கணும், எதுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்கன்ற விஷயம் எங்களுக்கு தெரியலையே.
நீங்கள் கொஞ்சம் 100 நாள் வேலை திட்டத்தில் இருப்பாங்க. இவங்க வந்தாங்கன்னா அங்கே உங்களுடைய ஊழியர்கள் போ வா, நாங்கள் பேங்கில் பணம் போடுறதுக்காக தான் உங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. நீங்கள் உங்களுக்கு வேலை கொடுத்ததுனால நான் பணம் போட வரல. அங்கே வரக்கூடிய வயதானவர்களையும் முதியவர்களையும் பெண்களையும் வாமா வாமா மரியாதை இல்லாமல் ஒரு அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க. இது யதார்த்தமான உண்மை. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, நீங்கள் சொல்லுங்கம்மா உங்களை பேங்கில் எப்படி நடத்துகிறாங்கன்னு.
எப்படி நடத்தாங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா பேங்க் வந்து நீங்கள் வாங்குகிற சம்பளம் பூரா எங்களுடைய பணம். நாங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு சம்பளம். நீங்கள் வந்து எங்களை அவமரியாதைப்படுத்திட்டு நீங்கள் எப்படி வேலை பார்ப்பீங்க?
இல்லை, நான் வந்தவொடனே முதலே சொல்லிட்டேன், கஸ்டமர் கடவுள் நான் சொல்லிட்டேன்.
ஒன்று சார், நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, மற்ற ஊழியர்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க.
எங்கள் பேங்குக்கு வந்து கஸ்டமர் தான் கடவுள், சரிங்களா? இந்த இப்போ சொல்லிட்டீங்களே, நான் இப்போ சொல்லிடுறேன்.
மற்ற ஊழியர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் டயம் ஆகலைன்னு சொல்கிறீங்க, டயம் ஆகுது. நீங்கள் வந்தோம்னா காலையில் வந்தோம்னா 3 மணி 4, இதுக்காகவே நாங்கள் இந்தியன் பேங்க் டிரான்சாக்ஷனை மாற்றுற மாதிரியான நிலையெல்லாம் வந்துருச்சு.
இல்லை, இனி வராது
புரிஞ்சுங்க. நீங்கள் ஸ்டேட் பேங்க்கு போங்க. ஸ்டேட் பேங்க்கு போனீங்கன்னா ஸ்டேட் பேங்க்கில் ரிசப்ஷனிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறார், எழுதி கொடுக்குறதுக்குன்னே ஒருத்தர் இருக்கிறாரு. நீங்கள் ஸ்டேட் பேங்க்கில் மேலூர் ஸ்டேட் பேங்கோட உங்கள் டிரான்சாக்ஷன் ஒன்றும் அதிகம் இல்லை, அங்கே வர்ற கஸ்டமர் அதிகம் இல்லை, அங்கே அந்தளவுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இங்கே வரக்கூடியவர்கள் பாமரர் தான் சார். எங்கள் மக்கள் படிக்காதவங்க தான், எங்கள் மக்கள் வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் பண்ணுறவங்க தான் வருவாங்க. அவங்களுக்கு புரியாது, புரிய வைக்கிற மாதிரி சொல்லுங்கள். 2 தடவை சொல்லிட்டு 3வது தடவை ஏன் கோவப்படுறீங்க? அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நீங்கள் அம்மா இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சார் பொறுமையாக சொல்லணும். நீங்கள் ப்ரைவேட் பேங்க்லாம் பாருங்கள், 2 ஊழியர் இருக்கிறான், எவ்வளவு மரியாதையாக பேசுகிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் வந்து நேஷனலைஸ் பேங்க்னு பேராக இருக்க ஒழிய, எங்கள் நேஷனலைஸ் பேங்க்னா என்ன? மக்கள் வங்கி, மக்களோட வங்கி தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ மக்களை அவமரியாதைப்படுத்துகிறாங்க நடக்குது, அதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறேன்னு சரிங்களா?
சரி சார், இனிமேல் இப்படி வர அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் சார்.
நீங்கள் சொல்கிறீங்க
இந்த கூட்டம்
அரசினுடைய பாலிசி அங்கே தான் இங்கே போகிறதா இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து சாருக்கும் சிரமம், எங்களுக்கும் சிரமம். நீங்கள் மதுரையில் இந்தி மொழி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் போடலாம். நீங்கள் மதுரை மாநகரில் இருக்குது அந்த மாதிரியான வங்கி, அந்த பகுதி இருக்குது. நீங்கள் ஒரு நகர்ப்புறம் சார்ந்து அவங்கள நீங்கள் போட்டாங்கன்னா அவங்களுக்கும் சிரமம் இல்லை. எங்களை மாதிரி நீங்கள் தமிழில் பேசுகிறேன் நாங்கள் புரிஞ்சுக்கிற முடியல சார், எங்கள் மக்கள் புரிஞ்சுக்கிற முடியல, எப்படி கேட்பாங்க? அதை கொஞ்சம் நீங்கள் தான் சொல்லணும். இது வந்து அரசுக்கு நீங்கள் தான் சொல்லணும். மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்கல்ல, என்ன செய்ய சொல்கிறீங்க நீங்கள்? அதே மாதிரி வங்கியில் வாடிக்கையாளர் கூட்டம் நடக்குதுல்ல, இதை எங்கே வெளிப்படுத்துறீங்க? எங்கேயுமே வெளிப்படுத்துறதில்ல. உங்களுக்கு ஒரு 10 கஸ்டமர் இருக்காங்க, 10 கஸ்டமரை கூட்டி போய் வச்சு நீங்கள் உங்கள் வாடிக்கையாளர் சேவை கூட்டத்தை முடிச்சுட்டு போயிடுறீங்க. மக்களுக்கு பப்ளிக்கில் சொல்லுங்கள் சார். அதே மாதிரி தான் மின் வாரியத்துலேயும் வந்து மின் நுகர்வோர் குறை கூட்டத்தை வந்து பப்ளிக் படுத்துறது இல்லை. அதையும் பப்ளிக் படுத்தணும், இதையும் பப்ளிக் படுத்தணும். அப்போ தான் மக்கள் இவங்க வந்து அங்கே உங்கள்கிட்ட குறை கேட்கணும்ல, எப்படி கேட்பாங்க?
நிச்சயம் வந்து இல்லை சார், இதை கன்சிடர் பண்ணி அடுத்த தடவை வந்து இந்த வர அளவுக்கு.
அந்த அவங்க அந்த லோன் சம்மந்தமாக கேட்டாங்களா, அதுக்கு என்னன்னு பதில் சொல்லுங்கள். இந்த அவங்களும் சொல்லுங்கள்.
இருந்திருக்கேன். சிவில் பார்த்துட்டீங்களா பார்த்துட்டீங்களான்னு ஒரு வாரத்துக்கு பின்னாடி ஃபோன் நம்பர் வாங்கி இதுவரையுமே எனக்கு ஃபோன் பண்ணலை.
இல்லைம்மா, 2 தடவை உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாம், நீங்கள் வரலேன்னு சார் சொல்கிறாரு.
One time not reachable.
கிடையாது சார், 24 மணி நேரமும் ஆனில் தான் சார் இருக்கோம்.
நீங்கள் அதான் அவங்க பொய் சொல்லணும் அவசியம் கிடையாது.
You come to the branch, I will explain.
உங்களுக்கு லோன் வரதா பேங்க்கு தான் லாபம், நஷ்டம் கிடையாதுல்ல. இல்லை பேங்க் அந்த வட்டியை வச்சு தான் பேங்க் ரன் பண்ணுது.
இப்போ அவங்களுக்கு சிபில் பார்த்துட்டீங்களா இல்லை அவங்க வந்தால் கிடைக்குமா, அதை சொல்லுங்க.
அதை தான் வாங்க வந்து நாங்கள் இன்றைக்கி வர சொல்லுங்கள், அவங்கள பார்த்து வச்சுருப்பாங்க.
You have any problem, you come to visit to the branch.
அதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க, எடுக்கல அதான் சொல்கிறாரு.
I will explain everything.
பேங்க்கில் வந்துட்டு முதலெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டால், நீங்கள் சொன்ன கோஆப்ரேட்டிவ் பேங்க்லாம் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் முந்தி வந்து வாங்கலை. இப்போ என்ன செய்கிறான், இகேவிசி இருக்கு பாருங்கள், கைரேகை வச்சதுக்கப்புறம் mobile number, Aadhaar card, PAN card இதெல்லாம் அதில் ஏற்றி இருந்தால் மட்டும்தான் அவங்க லோன் கொடுன்னு சொல்லி கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டாங்க. முந்தைய ஆதார் கார்டே வேணாம்னு சொன்னாங்க. இப்போ அந்த மாதிரி ஆர்டர் போட்டோன்னே யாருக்கு வந்து சிபில் ஸ்கோர் இருக்குது, யாருக்கு இல்லைன்றது சிஸ்டத்தில் பார்த்தானே முடியும்.
ஒரு மாசமா
ஆமாம், அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு உங்களை மாதிரி வந்து 20, 30, 50, 40 பேர் கொடுத்துருப்பாங்க. அது சீனியாரிட்டி படி வந்து எடுத்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருப்பாங்க.
30.
You come, I approach to you for the loan. You did the documents, but your CIBIL score low. You just come to the branch, I will explain you.
இனிமேல் இப்படி வர அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் சார். இந்த கூட்டம் வந்து இந்த கூட்டத்தோட சரி நிச்சயம் வந்து இல்லை சார், இதை கன்சிடர் பண்ணிடுவோம். இது அடுத்த இதில் வந்து இந்த வர அளவுக்கு.